கோவிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு மதுவை பிரசாதமாக கொடுக்கும் கோவில் எதுன்னு தெரியுமா? மத்திய பிரதேசத்தின் உஜ்ஜைன் நகர்ல இருக்க பழங்காலத்துல கட்டப்பட்ட ஒரு மர்மமான கால பைரவநாத்ன்ற ஒரு ஹிந்து கோவில் தான். இந்த கோவில்ல இருக்க கால பைரவர் தான் உஜ்ஜைன் நகரத்தோட காவல் தெய்வமா பார்க்கப்படுதான். ரொம்பவே பழமையான இந்த கால பைரவர் கோவில பத்ரசேனன் என்ற மன்னனால கட்டப்பட்டதா நம்பப்படுது. பொதுவா கோவிலுக்கு போறப்ப அர்ச்சனை தட்டுல பூ, பழம், வெற்றிலை பாக்கு தான் இருக்கும். ஆனா இந்த கோவிலுக்கு போற பக்தர்கள் எல்லாரும் அர்ச்சனை தட்டுல பூ, பழம், வெற்றிலை பாக்கு கூட மது பாட்டிலையும் எடுத்துட்டு போவாங்களாம். இந்த கோவிலோட முக்கிய காணிக்கையா பக்தர்கள் மது பாட்டில தான் கொடுப்பாங்களாம். சைவ மரபோட 8 பைரவர்கள்ல கால பைரவர் தான் முதன்மையானவர்னு சொல்லப்படுது. சிவபெருமானோட உக்ர ரூபமா கருதப்படுவது கால பைரவர் தான். இந்த கால பைரவர் அஷ்ட பைரவர்கள்ல மிக உக்ரமான வெளிப்பாடுன்னு சொல்லப்படுது. இந்த பைரவரை தாந்திரிக வழிபாட்டாலையும் வணங்கப்படுவதா சொல்லப்படுது. அதனாலதான் இவருக்கு மதுபாட்டுல பிரசாதமா வழங்கப்படுதாம். இந்த கோவிலோட பார்க்கிங் ஏரியால இருந்து கோவிலுக்குள்ள நடந்து போறப்ப தெருவோர கடைகள்ல மதுபானத்தை பார்க்கலாமா. அது மட்டும் இல்லாம உள்ளூர் சரக்குல இருந்து ஃபாரின்ல கிடைக்கிற ஒயின், அதுக்கப்புறம் விஸ்கி வரைக்கும் எல்லாமே வெளிப்படையா இங்க விற்கப்படுமா. இந்த கோவிலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் பூஜை பொருளோட இந்த மது பாட்டிலையும் சேர்த்து பூசாரி கிட்ட கொடுத்துருவாங்களாம். அதுக்கப்புறம் அவரு அந்த பாட்டில ஓபன் பண்ணி பாட்டில இருக்க பாதி மதுவை அந்த கால பைரவர் சிலையோட வாய்க்கு பக்கத்துல வச்சிருக்க ஒரு தட்டுல ஊத்தி வைப்பாராம். தட்டுல ஊத்தி வச்சிருக்க மது கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துல ஃபுல்லாவே குறைஞ்சிருமா. ஃபுல்லா காலி ஆனதுக்கு அப்புறம் பூசாரி அந்த தட்டை திரும்ப எடுத்துருவாராம். ஆனா காலபைரவர் கிட்ட தட்டுல ஊத்தி வைக்கிற மது எப்படிதான் காலி ஆகுதுன்னு இது வரைக்கும் மர்மமாவே இருக்காம். பல நூற்றாண்டுகளா இது நடந்துட்டு இருக்காம். ஆனா இது வரைக்கும் மர்மமா இருந்தாலும் கூட இப்ப வரைக்கும் நடக்கிறது உண்மைதான்னு சொல்லப்படுது. இந்த மர்மமான செயலை பண்டிதர்களோட கூற்றுப்படி ஆராய்ச்சி நடத்திருக்காங்க. ஆனா யாராலையும் இது எப்படி சாத்தியம்னு எந்த ஒரு முடிவுக்குமே வர முடியலையாம். ஆனா விஞ்ஞான ஆராய்ச்சி படி பார்த்தா தந்துகி நடவடிக்கை மூலம் பிரசாத தட்டுல இருந்து மதுவை இழுக்க முடியும்னு சொல்றாங்க. ஆனா இந்த காலபைரவர் கோவில்ல இருக்க இந்த மர்மத்தை விஞ்ஞானத்தால கூட இதுவரைக்கும் நிரூபிக்க முடியலையாம். மதுவை பிரசாதமா பைரவருக்கு படைச்சதுக்கு அப்புறம் மிச்சம் உள்ள மதுவை பக்தர்களுக்கு பிரசாதமா திரும்ப கொடுத்துருவாங்களாம். பொதுவா கோவில்ல பிரசாதம்னா திருநீர், குங்குமம், பூ, பழம், பொங்கல், சுண்டல், புளியோதரை இப்படிதான் ஏதாவது ஒண்ணு கொடுப்பாங்க. ஆனா இந்த காலபைரவர் கோவில்ல தான் மதுவையே பிரசாதமா கொடுக்குறாங்க. இதை கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருந்தாலும் இதுதான் உண்மை. கந்த புராணத்துல இருக்க அவந்தி காண்டத்துல கூட இந்த காலபைரவர் கோவிலை பத்தி குறிப்பிட்டிருக்கதா சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இந்த கோவில் மாநில தொல்லியல் துறையின் கீழ் பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமா இருக்காம். மதுவையே பிரசாதமா கொடுக்கிற இந்த கோவிலை பத்தியும் இந்த கோவில்ல இருக்க மர்மத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.